نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சூரத்துல் பக்ராவுடைய 34வது வசனம். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ.
நீங்கள் ஆதமுக்கு சிரம்பணியுங்கள் என்று நாம் வானவர்களிடம் கூறிய போது அங்கிருந்த இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் சிரம்பணிந்தனர். அவனோ கர்வம் கொண்டு மறுத்துவிட்டான். இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் அவன் ஆகிவிட்டான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய 34வது வசனத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்களை சிரம்பணிய உத்தரவிட்ட அந்த செய்தியை இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம்.
இந்த வசனத்திலே ஆதி மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவிடுகிற அந்த நிகழ்வு இருக்கிறதே, மகத்தான ஒரு மரியாதையை மனித இனத்திற்கு வானவர்கள் வழங்க வேண்டும் என்பதை இந்த வசனத்திலே சொல்லித் தருவதாக நாம் பார்க்க முடிகிறது. மண்ணால் படைக்கப்பட்டவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியினுடைய பல பாகங்களிலிருந்து மண்ணை எடுத்து வந்து அதை குழைத்து மனித உருவிலே செய்து வல்ல ரஹ்மான் தன்னுடைய ரூஹை அதிலே ஊதுகின்றான். ஊதிய உடனேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் பெறுகிறார்கள். அப்படி ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்னால் வல்ல ரஹ்மான் உத்தரவிட்ட நிகழ்வுதான் இந்த வசனத்திலே பேசப்படுகிறது. மண்ணால் செய்யப்பட்டு கீழே கிடக்கிறார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மண்ணாக கிடக்கிறார்கள். அந்த நேரத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளை எல்லாம் அங்கே வரவழைத்து, மலக்குகள் மட்டுமல்ல அவர்களோடு இருந்த ஜின் இனத்தையும் அங்கே வரவழைத்து, அவர்களோடு இப்லீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இனத்தையும், ஷைத்தானுடைய மூதாதையர்கள் இப்லீஸ் தந்தை, ஷைத்தானுக்கு தந்தை, அவர் அந்த கூட்டத்தையும் அங்கே வரவைத்து அல்லாஹ் இப்பொழுது எல்லோருக்குமான ஒரு உத்தரவாக உத்தரவிடுகின்றான், நீங்கள் ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள்.
ஆதமுக்கு சஜிதான்னு சொன்னா நமக்கு இங்கே சந்தேகம் வரக்கூடாது. சஜிதா என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தானே, பிறகு எப்படி ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சஜிதா செய்ய உத்தரவிட்டால் தன்னுடைய படைப்புகளில் சிலரை இன்னொரு படைப்புக்கு சஜிதா செய்ய உத்தரவிட்டால் எப்படி என்று நம்ம என்ன செய்யலாம் சொன்னா, சஜிதா என்பது நேரடி பொருளாக நம்ம அந்த இடத்துல சிரமடைதலை நாம் அப்படி யோசிக்க கூடாது. மரியாதை, அவர்களுக்கு நீங்கள் மரியாதை செய்யுங்கள் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க சொன்னா உத்தரவிட்டான் என்பதுதான் இங்கே நாம் பார்க்கிற ஒரு செய்தி. இதற்கு ஏராளமான நபிமொழிகள் இதற்கு சான்றாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி அபூதாவூத் என்ற கிரந்தத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார், நபியில ஒரு நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முந்தைய காலத்தில் உள்ள நபி. அவங்க அல்லாஹ்வுடைய நேரடியாக பேசினவங்க அப்படின்னு நமக்கு தெரியும். தூர்சினா மலைக்கு போய் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஒரு வரலாறு, பெரிய வரலாறு. அது அல்லாஹ் பேசுறான். அதெல்லாம் பின்னாடி அடுத்தடுத்து வரக்கூடிய வரலாறுகள் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் அதை பெரிய பெரிய செய்திகளாக பேசுகிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை பார்த்து ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறாங்க, என்னுடைய இறைவா, சொர்க்கத்திலிருந்து எங்களையும் எங்களுடைய இனங்களை, அதாவது மனித இனங்களை வெளியேற்றதற்கு காரணமாக இருந்தவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தானே. லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். அல்லாஹ் உத்தரவிட்டான், நீங்க ரெண்டு பேரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நீங்க ரெண்டு பேரும் இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் உத்தரவிட்டிருந்தான். சொர்க்கத்துல கொண்டு போய் உள்ள விட்டு விட்டு. அப்ப இப்லீஸ் பார்த்தான், என்ன இவங்க சொர்க்கத்துக்குள்ள இருக்கிறாங்க, எப்படியாவது வெளியாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சி பண்ணான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணான்னு சொன்னா பலவிதமான சூழ்ச்சிகளை பண்ணி கடைசியில ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த கனி ரொம்ப அருமையா இருக்குமா, அற்புதமா இருக்குமா, சொர்க்கத்துல நிரந்தரமா தங்குறதுக்கு அந்த கனியை சாப்பிடணுமா அப்படின்னு நம்ம இப்லீஸ் சொல்றாரு அப்படின்னு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சொல்ல ஒரு அது வரைக்கும் மறுத்து கொண்டிருந்த அல்லாஹ்வுடைய உத்தரவிற்கு போகக்கூடாதுன்னு சொல்லி மறுத்து கொண்டிருந்த அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மரத்தின் பக்கம் நெருங்கி ஒரு கனியை பறித்து சாப்பிட கொடுத்து விடுகிறார்கள். அந்த நிகழ்வு தான் நம்ம பூமிக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்வை சொல்லி காட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படிப்பட்ட அந்த ஆதமை எனக்கு காட்டுற அல்லாஹ், நான் யாருன்னு நான் பார்க்கணும், சொர்க்கத்தை இருக்க வேண்டிய எங்களை பூமிக்கு அனுப்பி வச்சுட்டாரே, அந்த ஆதமை எங்களுக்கு காட்டு, நான் அவரை பார்க்க வேண்டும் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட உடனே அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கையால் படைத்து தன்னுயிரை அவருக்குள்ளே ஊதிய அல்லாமல் அவனுடைய ரூஹத்தான அல்லாஹ் ஊதுனான், தன்னுடைய வானவர்களை சிரம்பணிய வைத்தானே அந்த ஆதமை நீங்கள் கேட்கிறீர்களா? அல்லாஹ் திரும்ப கேட்கிறான். என் கையாலே படைச்சி நானே ரூஹ ஊதி வானவர்களை எல்லாம் சிரம்பணிய வைத்தேனே, அந்த உயர்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையா நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி இப்ப கேட்கிறீங்க என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல அல்லாஹ் திருப்பி கேட்டதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகிற இந்த செய்தி அபூதாவுதுல பதிவாகி இருக்கிற ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக அல்லாஹ்வே என்ன செய்யறான்? சிரமணியை சொன்னான் என்பது ஹதீஸ்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வசனத்திலேயும் லில் மலாயிகத்தி சுஜூது, அவருக்கு ஆதமுக்கு நீங்கள் நீ ஆதம, ஆதமுக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் உத்தரவிடுவது மரியாதையின் நிமித்தம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு அவ்வளவு மரியாதை. மற்ற படைப்புகளை எல்லா படைப்புகளை காட்டிலும் வானவர்கள் பாவமே செய்யாதவங்க. ஆனா நம்மை காட்டிலும் அவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல. இப்லீஸ் எல்லா சக்தியும் பெற்றிருக்கிறான். வானங்கள்ல சுத்தி வரக்கூடிய சக்தி, மனிதர்கள் எங்க வேணாலும் தடுக்கலாம், கடல் ஆற்று எல்லா இடங்களையும் அவனால போக முடியும், வர முடியும். ஆனாலும் கூட மனிதர்களுடைய அவன் உயர்ந்தவன் அல்ல. ஜின்னினம் மனிதனையே அழிக்க முடியும், அவ்வளவு பெரிய வல்லமை கொடுத்திருக்கிற ஜின்னினம், அதற்கு கூட வல்ல ரஹ்மான் மரியாதையை கொடுக்கல. ஆனா மனிதர்களுக்கு அந்த மரியாதையை கொடுத்திருக்கிறான். அதுதான் இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி தருகிற செய்திகளாக பார்க்கணும். பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி, இப்லீஸ் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான்ல, ஃபஸஜது, அந்த வானவர்கள் எல்லாம் மரியாதை செஞ்சாங்க. ஆனா இல்லா இப்லீஸ, இப்லீஸை தவிர, அபா அவன் மறுத்து விட்டான், வஸ்தக்பர இன்னும் கர்வம் கொண்டான். நான் யார் தெரியுமா அப்படின்னு செஞ்சான்னு சொன்னா, அல்லாஹ்விடத்திலேயே கர்வம் கொண்டு நான் யார் தெரியுமா என்று கேட்டவன் இப்லீஸ். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இதுல. அந்த செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி, இப்லீஸ் இறை ஆணைக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான், அந்த இறை ஆணைக்கு மாறு செய்வதற்கு முன்னால் வானவர்களோடு சேர்ந்து அவர்களில் ஒருவனாக இருந்து வந்தான். அது வரைக்கும் அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா, அந்த இப்லீஸ் கூட்டத்தையும் வானவர்களோடையே சேர்த்து வச்சிருந்தான். அது வரைக்கும் நல்லவனா தான் இருந்தான். அப்போது அவனுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத கூட அந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறது. அசாசில் அப்படிங்கிற பெயர். எப்ப மறுத்தானோ அதற்கு பிறகுதான் இப்லீஸ் என்ற பெயர் அவனுக்கு வந்துச்சு. அது அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிற செய்திகளாக பார்க்கப்படுது. வணக்க வழிபாட்டில் அவன் வானவர்களை மிஞ்சி இருக்கிற அளவிற்கு, மிகப்பெரிய அளவுக்கு வணக்கத்தில் கொண்டிருந்தான். யாருங்க? அந்த இப்லீசுடைய கூட்டம் இருக்க, அந்த அளவுக்கு வணக்க வழிபாட்டிலே மிஞ்சியவனாக கல்வி அறிவிலையும் அல்லாஹ் வானவர்களை விட இப்லீசுக்கு கல்வி அறிவு செஞ்சான்னு சொன்னா அதிகமாக கொடுத்திருந்தான். வானவர்களை கல்வி அறிவில் கூட மிகைத்திருந்தான் அப்படிங்கிறது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த ஹதீஸில் சொல்லப்படுகிற செய்தியாக பார்க்கிறது. இதே போன்று அவன் அதை எப்படி இப்லீஸ் மறுத்தானோ ஆணவம் கொண்டானோ அது போன்றே ஜின் இனத்தவர்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஆணவம் கொண்டார்கள். எனவே அந்த வானவர்களில் இருந்து இந்த இப்லீஸையும் ஜின் இனத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா அதற்கு அடுத்து பிரித்து வைத்து விட்டான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இந்த ஹதீஸில் இருந்து நாம் பார்க்கிறது ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் சில செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சஜிதா என்பது காணிக்கை, அது ஒரு காணிக்கை. முகமன் தெரிவித்தல், எப்படி சலாம் சொல்றோமோ, ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் சலாம் சொல்லிக்கிறது, எப்படி சலாம் சொல்வது மரியாதை நிமித்தமாக நாம் சொல்லுகிறோமோ அது துஆவாக இருக்கிறது என்பது இரண்டாவது. முதல்ல மரியாதை, முதல்ல மரியாதை. சிறியவர்கள் பெரியவர்களுக்கும், வாகனத்தில் போறவங்க நடந்து போறவங்களுக்கும், உட்கார்ந்து இருப்பவர்கள் நடந்து போறவங்களுக்கும் இப்படி என்ன செய்யணும்னு சொன்னா மரியாதை நிமித்தமாக என்ன செய்யணும்னா முகமன் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது. அது போன்ற ஒரு முகமன் தெரிவித்தல் மரியாதை செலுத்தல் வகை சார்ந்ததுதான் இந்த சிரமணிதல் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு செய்தியாக பார்க்கிறோம். இது எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய தாயை இழந்து தந்தையை இழந்து பால்வனத்திலே போடப்பட்டு எகிப்துல கடைசியா நிதியமைச்சராக போய் அதற்கு பிறகு தாயும் தந்தையும் அந்த சகோதரர்களை எல்லாம் சந்திக்கிறாங்க பாருங்க. சந்திச்ச நேரத்துல ஒரு நடந்த நிகழ்வு ஒன்று குர்ஆனிலேயே சொல்லப்படுகிறது. 12வது அத்தியாயத்துல 100வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வரஃபஅ அபவைஹி அலல் அர்ஷி, அரியணையின் மீது தன்னுடைய தாய் தந்தையரை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமரச் செய்தார்கள். இப்ப பார்த்துட்டாங்க, நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கிறாங்க, தாய் தந்தையரை சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்ச உடனே அவங்கள தான் அமர்ந்திருக்கிற அரியணை, நிதியமைச்சர் இல்லை, அந்த அரியணையிலே அவர்களை அழைத்து வந்து அமரச் செய்கிறார். அமர செய்ததற்கு பிறகு வஹர்ரு லஹு சுஜ்ஜதன், அவருடைய சகோதரர்கள் எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சகோதரர்கள் எல்லாம் இவருக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். இந்த சஜிதா எந்த வகையை சார்ந்ததுன்னு சொன்னா, அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான மரியாதை. மூத்த சகோதரர்கள் இருக்கிறாங்க. அதுல 11 சகோதரர்கள்ல மூத்த சகோதரர்கள் 10 பேர், இளைய சகோதரர்கள் ஒருத்தர், அவர் ஒருத்தர், மொத்தம் 12 பேர் தாய் தந்தைகள். இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சிரமளித்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த 12வது அத்தியாயத்துல 100வது வசனத்தில் இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அது போன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களான மனிதர்களுக்கு, மனிதனாக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வானவர்கள் செய்த சஜிதா என்பது அது அல்லாஹ்வுக்கு செய்த சஜிதாவை போன்று அல்ல, அது மரியாதை நிமித்தமாக சிரமளித்தார்கள் என்பது நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்லீஸை தவிர மற்றவர்கள் எல்லாம் சிரமளித்தார்கள், அவன் கர்வம் கொண்டு மறுத்தான் என்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித் தருகிற ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். அப்ப அவன் என்ன சொன்னான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஹதீஸ்ல சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக பார்க்கிறோம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி என்ன செய்தின்னு சொன்னா, அது கடுகளவு உள்ளத்துல பெருமை இருந்தாலும் அவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸுக்கு ஒப்ப இப்லீஸ் கர்வம் கொண்டிருந்தான் என்பதை சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய அந்த மரியாதையை பாருங்க, மரியாதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுகிற பொழுது வானவர்கள் எல்லாம் சஜிதா செஞ்சிட்டாங்க. இப்ப இப்லீஸ் என்ன பண்றான்னு சொன்னா, பொறாமையின் காரணத்தினால், உள்ளத்துல ஒரு பொறாமை, நாம யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து ஒரு பொறாமை ஏற்பட்டது. மேலும் அவனே சொல்றான், அல்லாஹ்ட்ட வாதிடுறான், நானோ நெருப்பால் படைக்கப்பட்டவன். நான் யாரு? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பு என்பது, ஜுவாலை என்பது எழுந்து நிற்கும், அது எல்லாத்தையும் கரிக்கும், அவ்வளவு பவர் நெருப்புக்கு. மண் என்பது கீழே கடக்கக்கூடியது, பூமியில் கடக்கக்கூடியது, எல்லாராலையும் மிதிபடக்கூடியது. அதுக்கு போய் என்ன சஜிதா செய்ய சொல்றியா ரப்பே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, அவன் நான் யார் தெரியுமா என்ற அந்த கர்வத்தை வெளிப்படுத்தினான். அந்த ஆணவம் தான் அவனுடைய குற்றத்தின் ஆரம்பமாக இருந்தது. அப்பதான் அவன் ஆரம்பிக்கிறான், தன்னுடைய ஆணவத்தை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறான். அதுதான் ஆரம்பமாக இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹுக்கும். இப்ப நம்மளை கெடுக்கிறதுலாம் யாருங்க? ஷைத்தான், இப்லீஸ் தானே. நமக்கு விரோதி யாருங்க? அவன் தான் விரோதி. அல்லாஹுக்கு விரோதி அந்த இப்லீஸ் தான். அப்பதான் அவன் அந்த விரோதி என்கிற தன்மையையும் பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு இந்த வசனத்திலே என்ன படிப்பினைகள் இருக்கிறதோ அந்த படிப்பினையை பெற்று அதன்படி நம்முடைய வாழ்க்கையிலே வல்ல ரஹ்மானுக்கு மரியாதைக்குரியவர்களாக, வல்ல ரஹ்மானிடத்திலே அவர் கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.